Hi friends, Reliance network. இந்த ரிலையன்ஸ்ன்ற பேரை கேட்டாலே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகத்துக்கு வர ஒரே உருவம், ஒரே பேர் என்னென்னா முகேஷ் அம்பானி தான். முகேஷ் அம்பானி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிலையன்ஸ் நிறுவனத்தை பயங்கரமான ஒரு லெவலில் கொண்டு போகிறாங்க. பட் ஆரம்பத்தில் ரிலையன்ஸ் நிறுவனத்தை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருபாய் அம்பானி. அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானியோட அப்பா. இந்த திருபாய் அம்பானிக்கு ரெண்டு பசங்க, முகேஷ் அம்பானி அண்ட் அனில் அம்பானி. இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருபாய் அம்பானியோட பசங்க. பட் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா திருபாய் அம்பானி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இந்த ரிலையன்ஸ் அப்படின்ற நிறுவனத்தை வந்து கொண்டு வந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் அவர் தான் இந்த பேரை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி ரிலையன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு துறைகள்லையும் பல்வேறு நிறுவனங்களையும் வச்சுருக்கு. அண்ட் then பல வியாபாரங்கள், பல தரப்பட்ட விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட நிறுவனங்கள் பல்வேறு இடங்களில் பல்வேறு துறைகள் முன்னேறி இருக்க இருந்தாலும் ரிலையன்ஸ்க்கு மொத மொத திருபாய் அம்பானி ஏன் இந்த ரிலையன்ஸ்ன்ற பேரை கொண்டு வந்தாங்க அப்படின்னா, ரிலையன்ஸ் அப்படின்ற பேர் சுயசார்பு மற்றும் சுதந்திரம் அப்படின்றதோட சின்னம். அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னா, தனி நபர்களையோ இல்லை ஒரு ஊடகத்தையோ இது சார்ந்து இருக்காது. அது மட்டும் இல்லாமல் தன்னோட இலக்குகளை அடையிறதுக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை கொண்டு வந்து தரும் அப்படின்றது தான் அவரோட எண்ணம். இந்த கார்ப்பரேட் கிங் அப்படின்னு அழைக்கப்படுற நம்மளோட திருபாய் அம்பானியோட முக்கியமான எண்ணம் இதுவாகத்தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரிலையன்ஸ் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ரிலையன்ஸ் கமர்ஷியல் கார்ப்பரேஷன் அப்படின்ற பேரில் தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இதோட வளர்ச்சிக்காக தான் இதை வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் லிமிட்டடாக மாறுச்சு. ஸோ இந்த ரிலையன்ஸுன்ற பேரை வந்து அவர் மொத மொத கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாக இருந்தாலும் அது காலகட்டத்துக்கு அப்புறம் அது வந்து ரீட்டைல் அண்டு டிஜிட்டல் சர்வீஸு அப்படின்றது மட்டும் இல்லாமல் ரொம்ப மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரிலையன்ஸை கொண்டு வந்துக்கிட்டு இருக்குது நம்ம முகேஷ் அம்பானி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then bell ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.